வெற்றிவேல் Murugan உக்கு, வெற்றிவேல் Murugan உக்கு.
Tirupparankundram மலை மேல தீபம் ஏத்தாத விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துச்சு. ரெண்டு தடவை ஹைகோர்ட் ஆர்டரை மீறி தமிழக அரசு மலை உச்சியில தீபம் ஏத்த அனுமதிக்கல. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டத்துல ஈடுபட்ட நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் அரெஸ்ட் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் பாஜக மற்றும் ஹிந்து அமைப்பினர் போராட்டம் செஞ்சாங்க. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏத்தியே ஆகணும்னு இன்னும் பல கட்ட கோரிக்கை மற்றும் போராட்டம் தொடருது. அந்த லிஸ்ட்ல அகில இந்திய விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் ஓசூர்ல சிறப்பு வழிபாடு நடத்தினாங்க. Hosur பெரியார் நகர் வேல்முருகன் கோவில்ல KandaSashti பாடி நூற்றி எட்டு தேங்காய் உடைச்சு வேண்டுதல் வச்சாங்க. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற அனுமதிக்கணும்னு கோஷம் போட்டாங்க. வழிபாட்டுல ஏராளமான மக்கள் மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் கலந்துகிட்டாங்க.
என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக, நேச புறவன் நிலை மூன்றிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதியில் வருக, ரகண பவன வீர நமோ நம சிவன சரகண நிர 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 அசுர குடி கெடுத்த ஐயா வருக, என்னை ஆளும் இளையோர் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரண்டனை காக்க வேலோன் வருக, ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் பொய்யொலி சவ்வும் உயிரை கிளியும் கிளியும் சவ்வும் திரளொளியும் இடைவேட்டின் முன்னி.
Murugan உக்கு வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் வீர வீர வீரவேல் வெற்றி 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 வேல் வேல் Murugan உக்கு வெற்றி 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 வேல் Murugan உக்கு. தேசம் காக்க தர்மம் காக்க, தேசம் காக்க தர்மம் காக்க, இணைந்திடுவோம் V H P, இணைந்திடுவோம் பஜ்ரங் தள், மக்களின் கலாச்சாரம் காக்க இணைந்திடுவோம் V H P. அழியட்டும் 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 திராவிட மாடல் அழியட்டும்.